சொரக்காய் வச்சு ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு சொரக்காவை நல்லா துருவி எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கேரட், கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துருக்கேன். பன்னீர் ஆப்ஷனல் தான். இதில் கொஞ்சம் பைண்டிங் கொடுக்கறதுக்காக கடலை மாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூட ஜீரகம் இல்லை ஓமம் சேர்த்துட்டிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பிடிச்சமான ஷேப்பில் ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஷேப் பண்ணிவிட்டு உடனே ஃப்ரை பண்ணாமல் கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேங்கிறதால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு போட்டு செஞ்சுக்கோங்க. இல்லைனா எண்ணெயில் போட்டது பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சப்பாத்திக்குள்ளேயோ இல்லை பன்னு கூட வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதில் பன்னீர் சேர்த்துருக்கிறதால நல்லா ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் நான் பன்னில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீஸு, கெச்சப் வச்சு சர்வ் பண்ணேன். சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.